தங்களை நாடி வருபவர்களை நன்கு உபசரித்து அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதில் இவங்களை விட்டா வேற ஆட்களை நீங்க பார்க்கவே முடியாது. அதே போல தெய்வ அருளும் திட சிந்தனையும் கொண்டவங்க. இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா, நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் இவங்க வந்து அதிர்ஷ்டத்தை ஒருபோதும் நம்ப மாட்டாங்க. கடவுளை மட்டுமே நம்பக்கூடியவங்க, உழைப்பை நம்பக்கூடியவங்க. அதே போல ஆத்ம பலமும் கொண்டவங்க, துணிவும் கொண்டவங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த குணங்களை தன்னகத்தை கொண்ட மேஷராசி அன்பு உள்ளங்களுக்கு எனது சிரம் தாழ்ந்த வணக்கம். இப்ப இந்த ஜோதிட பதிவை நீங்க பாக்குறது எந்த மாதிரியான ஒரு அமைப்பு தெரியுங்களா? உங்களுடைய கர்ம வினைகள் மற்றும் விதியால் ஏற்படக்கூடிய துன்பங்களை உங்களை பெரிதா பாதிப்படையாம விலகி போவதற்கான வழிகாட்டுதல் தான். பொதுவா எங்களுடைய நோக்கம் என்ன தெரியுங்களா? மற்றவங்களுடைய துன்பங்கள் நீங்கணும், அவங்களுக்கு தெய்வீக அனுகூலம் எப்பவுமே துணை வரணும். அதுதான் எங்களுக்கே மிகப்பெரிய பாக்கியம். ஒரு ஜோதிடர் அப்படின்னா தன்னை நாடி வந்தவங்களுடைய துன்பங்கள் விலக வழிகாட்டணும். அப்போதான் தெய்வங்கள் எங்களுக்கு துணை வருவாங்க. ஸோ நாங்கள் சொல்லக்கூடிய வாக்கும் பலிக்கும். ஓகேங்களா? ஒரு சிலர் பணத்தை மட்டுமே நோக்கம் வச்சுக்கிட்டு பெருசா எந்த ஒரு வழிகாட்டுதலும் செய்யாமலே சில பேருடைய மனசுல ஜோதிடம் அப்படின்னாவே தவறானது, அவன் காசுக்காக தான் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தப்பான ஒரு நோக்கத்தை வச்சுட்டாங்க. ஆனா ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறாங்க, எங்களை போன்ற உண்மையான ஜோதிடரும் இருக்கதான் செய்யறாங்க. புரியுதுங்களா? அதாவது எங்களுடைய வழிகாட்டுதலே எப்படி தெரியுமா, எங்களுடைய குருக்களே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பணம்ங்கிற விஷயத்த விட்டுட்டு உங்களுடைய தொழிலை நீங்க சிறப்பா செய்யுங்க, உங்களுக்கான வருமானத்துக்கு அந்த தெய்வம் வழிகாட்டும்னு சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் இந்த ஜோதிட கலையை நீங்க வளர்க்குவதற்குமான என்ன உங்களுக்கு தேவையோ அதை கடவுள் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கடவுளை நம்பி தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த பதிவு கூட நீங்க சாதாரண நினைச்சிடாதீங்க. ஒவ்வொரு நாளும் நாங்கள் போடக்கூடிய பதிவுகள் நிறைய ஆராய்ச்சிக்கு உட்பட்டு தான் போடப்படுது. இப்போ கையில ஜாதகம் இருந்தா கரெக்டாக சொல்லிடலாம். ஆனா நம்ம பொதுவான பலன்கள் சொல்றப்போ அது இந்த உலகத்துல கூடிய எல்லா மேஷ ராசிக்கு, மேஷ லக்னம், மேஷத்துல கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே பொருத்தமாகணும். இது போலதான் ஒவ்வொரு ராசிக்குமே நம்ம ஆராய்ச்சிக்கு உட்பட்டு தான் நம்ம பலன்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏதோ பேசுறாங்க, செய்யறாங்க, இப்படி ஒரு சிலர் சொல்றாங்க. ஆனா இன்னொரு விஷயம் மட்டும் தெளிவா சொல்லிக்கிறாங்க, பொத்தாம் பொதுவா எதையும் சொல்லிட முடியாதுங்க. இப்போ நீங்க நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எடுத்து பார்த்தீங்கன்னா கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆமாங்க உண்மைதாங்க அப்படின்னு. அது வந்து சாதாரணமா சொல்ல முடியாது. இப்ப நேருக்கு நேரா எங்களுக்கு முன்னாடி இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து என்ன பலன் சொல்றது உண்மை. ஆனா எங்கேயோ இருக்கக்கூடிய நபருக்கு பொருத்தமான பலன்களை நாங்க எப்படி சொல்ல முடியும்? நாங்க கூட இருந்து கூட பார்த்தல. ஒரு சிலர்லாம் வந்துட்டு கமெண்ட் சொல்லுவாங்க, நம்ம கூட இருந்து பார்த்த மாதிரியே சொல்றீங்க, உண்மைதான், அப்படிதான் நடந்துச்சு, இப்படிதான் நடந்துச்சு, இப்படிதான் நடக்க போதா, இது நல்லது நடந்தா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
உண்மைங்க, இது சத்திய வாக்கு, கண்டிப்பா பலிக்கும். நம்பிக்கை வைங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயம் வந்து உங்க காதுக்கு வருது, இந்த பதிவே உங்க கண்ணுக்கு படுது, இது நீங்க காதால கேக்குறீங்க அப்படின்னாவே தெய்வம் எடுத்த முடிவா தான் இருக்கும். ஏதோ ஒரு வகையில எங்களை போன்ற ஆட்கள் வழியாக தெய்வம் ஏதோ உங்களுக்கு சொல்ல வருதுங்கிறத உணர்ந்து கேளுங்க. நம்பிக்கையிலேயே பார்க்க வேண்டாம். புரியுதுங்களா? நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். நல்லது நல்லது நீங்க சொல்ல சொல்ல சொல்லதான் உங்களுக்கு நல்லது வந்து சேரும். இப்படி நடந்துருமோ அப்படி நடந்தோம் அந்த நெகட்டிவா எதையும் திங்க் பண்ணிடாதீங்க. புரியுதுங்களா? சரி, இப்போ அந்த பதிவு எதுக்குமா? இப்போ இந்த வருஷமே முடிய போகுது, இது நாள் வரைக்கும் வந்து நல்லது நடக்கல. ஏன்னா கேட்டாக்கா அடுத்த வருஷமும் இதே கஷ்டம் தொடர்ந்துருமோன்னு பயமா இருக்கு. இது வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு இயல்பு. ஏன் நமக்கே கூட அது இருக்கலாம். இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஜாதகங்களை வந்து நாங்க கஷ்டமா ஒரு மாதிரி நிறைய தடை தாமத்தோட அழுதுகிட்டு வந்தவங்க ஜாஸ்தி. நாங்க நினைக்கிறது என்னன்னாக்கா அடுத்த வருஷமாவது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுபகாரியங்களுக்கு வந்து ஜாதகம் பார்க்கணும், ஆஹ் எனக்கு கஷ்டமா இருக்குன்னு யாரும் வரக்கூடாதுன்றது எங்களுடைய ஆசை. புரியுதுங்களா? ஸோ அதனால மனுஷங்களுக்கு சோதனைகளும் கஷ்டங்களும் இருக்கதான் செய்யும். ஆனா பெரும்பாலும் வரக்கூடாதுங்கிறது எங்களுடைய ஆசை. எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். என்கிட்ட ஜாதகம் வருது அப்படின்னாவே கொடுத்துட்டு சுபகாரியத்துக்கு வந்து பொருத்தம் பார்த்து கொடுங்க, ஒரு வீடு கட்டியிருக்கேன், ஒரு சொத்து வாங்கியிருக்கேன், இப்படி கேட்கணும்னு தான் எங்களுக்கு ஆசை. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜாதகத்தை கொடுத்துட்டு அழுக ஆரம்பிச்சிருவாங்க. என் குழந்தைக்கு வந்து வரநாம இல்லைங்க, எனக்கு வந்து குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சு, எங்க வீட்டுக்காரர் இப்படி பண்ணிட்டாரு, எங்களுக்கு நஷ்டம் ஆயிடுச்சு, கஷ்டமா இருக்கு, இந்த மாதிரி. அப்போ நமக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வருத்தமா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லா விஷயத்தையும் வந்துட்டு தெளிவுபடுத்தி அனுப்பிச்சிடுறோம். இருந்தாலும் அது ஒரு எங்களுக்கு வந்து நாள் முழுக்கவே நாங்க நிறைய மனுஷங்களுடைய ஜாதகத்தை பாக்குறப்போ நாங்க யோசிக்கிறது அதுதான், ஏன் இவ்வளோ கஷ்டமான ஜாதகத்தெல்லாம் கடவுள் படைக்கிறாரு அப்படின்னு. அப்ப எங்களுக்குள்ளேயே தோணும். ஏன்னா எங்க குரு சொல்லியிருக்காரு, அப்படி ஒரு கஷ்டமான ஜாதகம் உங்க கையில வந்ததுன்னா அது உங்களுக்கு புண்ணியம். ஏன்னா நீங்க அவங்களுக்கு அவங்களுடைய அழுகைக்கு வந்துட்டு சிரிப்புக்கு சொந்தக்காரெல்லாம் நீங்க மாத்தி அனுப்பிச்சிடுவீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த வகையில கடைசி வாய்ப்பா நான் ஒரு விஷயம் சொல்றேன். இந்த வருஷத்துடைய கஷ்டம் இந்த வருஷத்தோடய முடியதான் போகுது. சொல்லப்போனா முன்னாடி இந்த பதிவு வந்து யாரும் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. தனியா ஒரு ரூம்ல உட்காந்துக்கோங்க. கடைசியா இந்த வருஷத்துடைய கஷ்டம் அப்படியே முடிய போகுதுன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போ எந்த அளவுக்கு சூட்சமான விஷயங்கள் இந்த பதிவுல ஒளிஞ்சிருக்குங்கிறத உணர்ந்து கேளுங்க. ஓகேங்களா? கட்டாயம் இந்த பதிவு உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும். அந்த நம்பிக்கையோட அந்த பதிவை பாருங்க. முதல்ல அடுத்த முப்பது நாள் உங்களுடைய மன வருத்தம் ஃபர்ஸ்ட் நீங்குது. மனசுல கூடிய பாரம் குறைஞ்சிட்டாவே நமக்கு ஒரு மாதிரி உற்சாகமா லேசா உணர்வோம். அப்போ நம்மளால நினைக்கிற விஷயங்களை செய்ய முடியும், வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். ஓகேவா? ஸோ பயப்பட வேணாம். உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகுது. இது ரெண்டாவது விஷயம். இந்த முப்பது நாட்களுடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கிறப்போ லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய சனி வக்ர நிவர்த்தியாகி பலம் பெறார். இதனால உங்களுடைய பொருளாதார பற்றாக்குறை அகலுது. புதிய திட்டங்கள் எல்லாமே வெற்றி பெறுது. அருளாளர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்குது. அன்பு நண்பர்களுடைய ஆதரவு திருப்தி கொடுக்குது. அதே போல உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானத்தோட இணைந்து விருச்சிக ராசியில தன்னுடைய சொந்த வீட்டுல சஞ்சரிக்கிறதுனால நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். இளைய சகோதரர்களோட உங்களுக்கு இருந்த பகை மாறுது. பாக பிரிவினை எல்லாமே சுமூகமா முடியும். அதே போல குரு வக்ரம். ஆல்ரெடி குரு பகவான் வந்துட்டு ராசிக்கு நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய கடகராசியில உச்சம் பெற்று இருக்கார். சுகஸ்தானத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால உங்க ராசிக்கு ஒன்பது பன்னிரெண்டாம் இடங்களுக்கு அதிபதியானவர் இந்த குரு பகவான். இதனால வக்ர காலத்துல வளர்ச்சியும் உண்டு. நினைச்சது நிறைவேறும். நினைச்ச காரியங்கள் எல்லாமே நடைபெற்று மகிழ்ச்சி கொடுக்கும். ஓகேங்களா? இருந்தாலும் இந்த காலகட்டத்துல குரு வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம் மேஷத்திற்கு. அதே போல விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் வந்திருக்கிறார். அவர் உங்களுக்கு யோகத்தை வழங்க போறார். ஏன்னா உங்களுக்கு அதிபதி அவர் தான், விருச்சிகத்துக்கும் அவர் தான் அதிபதி. ஸோ இவருக்கு ரெண்டு வீடு இல்லையா? ஏன்னா அந்த வீட்டுல இருந்தாலும் இந்த வீட்டுடைய வளர்ச்சியுமே அவருக்கு ரொம்ப முக்கியம். ஓகேவா? இதோட சூரியன் செவ்வாயோட இணைகிறார். இது எப்படின்னா சுக்கிர மங்கள யோகத்தை உருவாக்குது. இதனால கல்யாண கனவுகள் நனவாகும். திருமணமாகாத மேஷராசி ஆண்கள் பெண்கள், இல்லை திருமணமாகி மறுமணத்துக்கு நான் வரன் பார்த்துட்டு இருக்கேன், அவங்க தவறிட்டாங்க, இல்லை வந்து டிவோர்ஸ் ஆயிடுச்சு, இப்படி சொல்றவங்களுக்கு கூட உடைய கனவுகள் நனவாகும். மனசுக்கு பிடிச்சமான வாழ்க்கை துணை அமைவது சாத்தியம். அதே போல வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. உடன்பிறப்புகள் மூலம் ஒரு நல்ல தகவல் கிடைக்கும். அரசு வழியில வேலைக்காக விண்ணப்பிச்சவங்களுக்கு, அரசாங்க வேலைக்கு படிச்சுட்டு இருக்கீங்க, எக்ஸாம் எழுதிருக்கீங்க அப்படின்னா கூட இப்போ வெற்றி உண்டு. நேர்முக தேர்வுகள்ல வெற்றி கிடைத்து பெரிய வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சு மகிழ்ச்சி அதிகமாகும். இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு பலன் கை மேல். அதே போல செவ்வாய் தனுசு ராசிக்கு போயிருக்கார். உங்க ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமாக விளங்கக்கூடிய செவ்வாய் இப்ப வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வர்றப்போ பாக்கியஸ்தானம் பலம் பெறுது. இதனால கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைக்கும், நினைச்சது நடக்கும். இது வரைக்கும் சேமிச்ச பணத்தை இப்ப அசையாத சொத்துக்களை மாற்ற முயற்சிப்பீங்க. பத்திரப்பதிவுல இருக்கக்கூடிய தடைகள் விலகுது. மூடி கிடந்த தொழிலுக்கு திறப்பு விழா நடத்துவீங்க. முன்னேற்ற பாதையில அடியெடுத்து வைக்க உடைய உடன்பிறப்புகள் உதவி செய்வாங்க. அதே போல புதன் விருச்சிக ராசிக்கு புதன் வர்றார். உங்க ராசிக்கு மூணு ஆறு இந்த இடங்களுக்கு அதிபதியான இவரு அஷ்டமத்துல சஞ்சரிக்கிறதுனால இந்த நேரம் ஒரு அற்புதமான நேரம். கெட்டவன் கெட்டில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவோம். இது வந்து எப்படின்னா, ஒரு கெட்டவன் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு பன்னெண்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அசுபஸ்தானங்கள்லேயே நாங்கள் சொல்லுவோம். ஸோ இந்த புதன் பகவான் என்ன பண்றாரு, அஷ்டமஸ்தானம், அதாவது எட்டாம் இடத்துக்கு போறார்.
புதனை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்துக்கு அவ்வளோவா நல்லது பண்ண மாட்டார். கெட்டவன் கெட்டுல போறார். இப்போ உனக்கு கெடுக்கணும்னு ஒருத்தன் வரான், இன்னொரு கெட்டவன் கூட சண்டை போட்டு செத்து போறேன்னா வச்சுக்கோங்க. அப்போ உன்னை கெடுக்க ஆள் இல்லை, நீங்க நல்லா இருப்பீங்கல்ல. இதுதான். ஸோ படிப்படியா தடைப்பட்ட ராஜ காரியங்கள் எல்லாமே இப்போ தன்னால நடக்கும். உங்களுடைய அடிப்படை வசதிகள் பெருகும், ஆனந்த வாழ்க்கை மலரும். முதல் விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, மகிழ்ச்சிக்கும் ஆனந்தத்துக்கும் என்ன வித்தியாசம்? மகிழ்ச்சிங்கிறது தற்காலிகமானது, ஆனந்தம்ங்கிறது நிரந்தரமானது. அதான் கடவுள்கிட்ட நீங்க வேணுனாலும் எனக்கு வந்து சந்தோஷத்தை கொடுன்னு கேட்காதீங்க, ஆனந்தத்தை கொடுங்கன்னு வேணுங்க. புரியுதுங்களா? அதே போல குழந்தைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் வரும். வியாபாரம் தொழில் செய்றவங்களுக்கு விடிவு காலம் உண்டு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு உண்டு. கலைஞர்களுக்கு நினைச்சது நடக்கும். படிக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு படிப்புல கவனம் தேவை. பெண்களுக்கு கடன் என்ற மூன்று எழுத்து தீருது. கல்யாண கனவுகள் நனவாகுது. இதுல தொழில் வியாபாரத்துல இருந்த நெருக்கடியான சூழலை சமாளிச்சு முன்னேறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு அலுவலக பணிகள்ல முன்னேற்றம் உண்டுங்க. ஆனா பணிகள்ல மட்டும் அலட்சியம் காட்டாதீங்க. குடும்பத்துல சுமூகமான நிலை இருக்கு. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்வீங்க. குடும்ப ஒற்றுமை பலப்படுது. பிள்ளைங்களை அவனுடைய போக்குல விட்டு பிடிங்க. பெண்களுக்கு மற்றவர்களால ஏற்படக்கூடிய தொல்லைகள் மறையுது. சொல்ல போனா எங்கும் வெற்றி எதிலும் வெற்றினே சொல்லலாம். எதிரிகள்லாம் பணிஞ்சு போவாங்க. உனக்கு யாராவது கெடுதல் பண்ணா கூட அது உனக்கு நன்மையா மாறும். அவனே வந்துட்டு ஆச்சரியப்படுவான். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் தேவை. அரசாங்க காரியங்கள் இருந்த தடைகள் விலகுது. கோர்ட்டு கேஸ் வழக்கல்ல இருந்த அந்த பய உணர்வு இப்போ மறையுது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஒரு சாதகமா முடியும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளால சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் சரியாயிடும். இப்ப உங்க ரெண்டு பேருக்குள்ள இப்ப வந்து அண்ணன் தம்பி இல்ல அக்கா தங்கச்சி சண்டை போட்டிருப்பீங்க. மத்தவங்க வந்து யோசிச்சிருப்பாங்க, ஏன்னா இப்படி அடிச்சுக்குதுங்க. திடீர்னு பார்த்தாக்க ஒத்துமை ஆயிடுவீங்க. அவங்களே யோசிப்பாங்க, அட இதுங்களுக்கு வேற வேலையே இல்லப்பா, இதனால தான் வந்துட்டு இந்த ஒன்னா பிறந்தவங்க கிட்டலாம் போய் நம்ம பஞ்சாயத்து பண்ணக்கூடாதுன்னு கூட யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒத்துமையா இருப்பீங்க. எடுத்த காரியங்கள் அனுகூலமா முடியும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலைக்கும். திருமண முயற்சிகள் கைகூடும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உறவுக்காரர்களாலையும் நண்பர்களாலையும் ஆதாயம் கிடைக்கும். அவங்கிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படக்கூடும். வண்டி வாகனத்தை இயக்கும் போது மட்டும் எச்சரிக்கை அவசியங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வேலை சும்மா கொஞ்சம் அதிகமாக்குங்க. ஆனா சக ஊழியர்கள் மிக சிறப்பா ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறுவீங்க. சிலருக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே இப்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமா இருக்குங்க. இதுல தொழில் வியாபாரம் எல்லாம் சிறப்பா நடக்குங்க. பண வரவுலாம் நீங்க எதிர்பார்த்த விட கூடுதலா கிடைக்கும். அரசாங்க வகையில எல்லாத்துலயுமே சக்சஸ் தான். குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு குடும்ப சூழல் மகிழ்ச்சியை கொடுக்கும். அலுவலகத்துக்கு போறக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகத்தை கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்த சலுகைகளுமே கிடைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது இந்த மேஷ ராசியுடைய கடைசி வாய்ப்பாக இருக்கக்கூடிய இனி வரக்கூடிய நாட்கள்ல எந்தெந்த விஷயங்கள் சாதகமா நடக்குங்கிறத பார்த்தாச்சு. இப்போ இது பொது பலன்களா? இப்போ மேஷ ராசிக்குள்ள ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும்? முதல்ல அஸ்வினி நட்சத்திரம். இவங்க பொதுவாகவே சொல்லிடுறேங்க, தெய்வ அருளும் திடசிந்தனையும் கொண்டவங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அதிர்ஷ்டமான நாட்கள் தான். ஞான மோட்சக்காரகன் கேது பூர்வ புண்ணியஸ்தானத்துல சஞ்சரிச்சு உங்களை வந்து நெருக்கடிகளுக்கு ஆளாக்கினாலும், உறவுகளுக்குள்ள பிரச்சனை அதிகரிச்சாலும், லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய ராகுவும் சனியும் வருமானத்தை அதிகப்படுத்துறாங்க. முளைங்கிடந்த தொழிலும் இனி முன்னேற்றம் அடையும். வியாபாரத்துல எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். புதுசா சொத்து வாங்குவேன், வண்டி வாகனம் வாங்கி இது சம்பந்தப்பட்ட கனவுகள் நனவாகுது. நீண்ட நாளா உங்களை வாட்டி வதைச்ச சங்கடங்கள் மறையுது. உங்களுடைய செல்வாக்கு உயருது. அதே போல சரியான வேலை இல்லை, இல்லைம்மா நான் வேலையிலே இல்லை, நான் வந்து வேலை தான் தேடிட்டு இருக்கேன், ரொம்ப நாளா வேலை தேடுறேன், வேலை கிடைக்கல அப்படின்னா கூட வேலைக்காக முயற்சி செய்தால் வெற்றி ஆகும். வெளிநாட்டு தொடர்புகள் சாதகத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய சப்தமாதிபதி சப்தமஸ்தானத்திலே சஞ்சரிக்கிறதுனால மேஷராசி ஆண்களாக இருந்தீங்கன்னாக்க பெண்கள்கிட்டையும், மேஷராசி பெண்களா இருந்தீங்கன்னாக்க மேஷராசி ஆண்கள்கிட்டையும் கவனமா இருக்கணும். அதே போல உங்களுடைய வேலையில நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல கவனங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்களுடைய தொழில்ல எந்த அளவுக்கு அக்கறை காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு ஆதாயத்தை அடைய முடியும். ஞானக்காரகன் குரு வக்ரம் அடைந்திருக்கிறதுனால புதிய வேலைகளை கையில் எடுக்கிறப்போ இந்த வேலையை நம்ம எடுத்தோம்னா கண்டிப்பா முடிக்க முடியுமா, இதுக்கு வந்து நமக்கு நல்ல பலனை கொடுக்குமாங்கிறத யோசிச்சு மேற்கொள்வது நல்லது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல கவனமா இருக்கணும். அரசாங்க வேலையில இருக்கிறவங்களுக்கு அதிகாரியுடைய ஆலோசனை ஏற்று நடக்கிறது நல்லதுங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்கா அனுதினமும் கணபதியை வழிபாடு செய்ய குறைகள் நீங்கும், நன்மைகள் நடக்கும். அடுத்து பரணி நட்சத்திரம். நினைச்சதை சாதிக்கக்கூடிய அதிர்ஷ்டம் கொண்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் மகிழ்ச்சியான நாட்கள். சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய சுக்கிரன் நட்பு வழிய ஆதாயத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கிறாரு. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது. சிலருக்கு அந்நியரால சில பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். ஆத்மகாரகன் சூரியன் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால அரசு வழி முயற்சிகளை நிதானமும் கவனமும் தேவை. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தலைமை கட்டுப்பட்டு செயல்படுறது ரொம்ப அவசியம். எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி சட்டத்துக்கு உட்பட்டு செயல்படுங்க, உங்களுக்கு அது நன்மையை ஏற்படுத்தும். அதே போல ராசிநாதன் செவ்வாயும் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால மனசுல இனம் புரியாத குழப்பமும் பயமும் வந்து போகும். வேலையிலிருந்து தடையும் தாமதம் நெருக்கடியும் மறையும். சிலருக்கு உடல் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பட் இருந்தாலும் எதையும் சமாளித்து லாபத்தை அடைஞ்சிருவீங்க. ஏன்னா சனியும் ராகுவும் வந்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய நிலையில தான் உட்கார்ந்துருக்காங்க. தேவைக்கேற்ற பணம் வந்துகிட்டே இருக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். பழைய கடன்களை அடைச்சிட்டு நிம்மதி அடைவீங்க. அதே போல் உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னாக்கா கோமதி அம்மனை அனுதினமும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், நினைச்சது நடக்கும். அடுத்த கார்த்திகை ஒன்றாம் பதம். ஆத்ம பலமும் துணிவும் கொண்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நிதானமா செயல்படுங்க, அதிர்ஷ்டம் உண்டு. அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் வேலை தடையை ஏற்படுத்தினாலும் அரசாங்க வேலைகள்ல கொஞ்சம் இழுபறியை கொடுத்தாலும் மேல் அதிகாரிகளால உங்களுக்கு கொஞ்சம் அதிருப்தி ஏற்படுத்தினாலும் இந்த ராகு உங்களுக்கு வந்து பாதுகாப்பா நிற்கிறார். அதாவது ஒரு
உங்களுக்கு தொல்லை கொடுத்தா ஒரு வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறாங்க, தேவைகளை
ரெண்டு மூணு பாதுகாப்பு பூர்த்தி பண்ணி வைக்கிறாங்க. அதே போல அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய புதன் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுறார். நம்ம சொன்னோம் இல்லையா, கெட்டவன் கெட்டில் கெட்டிடும் ராஜயோகம். மறைந்த புதன் நிறைந்த செல்வங்களை கொடுக்கிறார். சொல்லுக்கேற்ப பொருளாதார நிலை உயருது. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். கலைஞர்கள் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உறவுக்காரர்கள் வழியில ஆதாயம் அதிகமாகுது. லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் மாதம் முழுவதுமே இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. கடனா கொடுத்திருந்த பணம் பல முறை கேட்டும் வராம இருந்த நிலையில இந்த நேரத்துல வீடு தேடி வரும். வியாபாரத்துல முதலீடுகளுக்கு ஏற்ற லாபம் உண்டாகுது. சப்தமஸ்தானத்துல ஆட்சியாக சஞ்சரிக்கூடிய சுக்கிரன் சிலரை தடுமாற வச்சாலும் அவசர வேலைகளிலுமே ஈடுபட முடியாத அளவுக்கு நட்பு வழியே வைப்பார்.
உங்களுடைய நிலையை மாற்றி
ஆனா எக்காரணத்தை கொண்டும் மேஷராசி ஆண்களா இருங்க, மேஷராசி பெண்களா இருங்க, உங்களுடைய எதிர்பாலினம் இருக்காங்க இல்லையா, ஆண்களா இருந்தா பெண்கள்கிட்டையும் பெண்களா இருந்தா ஆண்கள்கிட்டையும் கவனமா இருக்கிறது நல்லது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரிங்க, எச்சரிக்கையா செய்யுங்க. உங்களுக்கான பரிகாரம், அனுதினமும் சூரியனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும், நன்மை உண்டாகும், நினைச்சது நடக்கும். இது மட்டும் இல்லைங்க, சூரியன் சுக்கிரன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மூல திரிகோண வீட்டுல இருக்காங்க. இதனால சூரியன் வந்து நீச்சம் அடைஞ்சாலும் நீச்ச பங்க ராஜயோகத்தை கொடுத்திருக்காங்க. இதோட புதன் சுக்கிரன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுத்திருக்காங்க. இதுல சூரியன் என்ன பண்றாரு, செவ்வாயுடைய வீடான விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிர பயிற்சியுமே இந்த அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நடக்குது. இப்ப செவ்வாய் ஆட்சி பலத்தோட இருக்கிறதுனால குருடைய பார்வையும் இருக்கிறதுனால சூரியனும் செவ்வாயும் இணைந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுத்து அரசாங்க ரீதியா அரசியல் ரீதியா மிகப்பெரிய ஏற்றம். இந்த காலகட்டத்தில் பெறக்கூடிய குழந்தைகளுக்குமே நல்ல யோகம்.
கிரக நிலைகள் அனைத்துமே
கிரக மாற்றம் ஆசிரிய அமைப்புல
தாக்கத்தை ஏற்படுத்துறதுனால மேஷ ராசிகளுக்கு
உச்சபட்ச பலன்கள். உங்களுடைய அதிபதி என்ன பண்றாரு, குரு
சொந்த ராசியில ஆட்சி பலத்தோட குரு பார்வையில இருக்கிறார். இதனால விறுவிறுப்பாகவும் வேகமாகவும் செயல்பட போறீங்க. உத்தியோகத்துல அப்படியே
உச்ச பலத்துல இருக்கிறதுனால நல்ல பலன்கள் கிடைக்கும். மனசு துவண்டு கிடந்த நிலையில இப்போ உற்சாகமா தன்னம்பிக்கை தைரியத்தோட செயல்பட போறீங்க. இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் இப்ப ஈஸியா நடக்கும். அதே போல உங்க ராசி அதிபதியும் வலுவா இருக்காரு. பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதை வந்து சமாளிக்க முடியும். முயற்சிகள்ல வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். மனசுல தெளிவு பொறுக்கும். அடுத்த கட்டத்துக்கு போவதற்கான பாதை பொறுக்கும். சுக்கிரதசையும் நல்லா இருக்கு. பொருளாதாரத்துல உயர்வடைவீங்க. சமுதாயத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை செல்வாக்கு எல்லாமே உயருது. சுபகாரியங்களுக்கு தடைகள் விலகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடுது. பணவரவு சீரா இருக்குது. எதிர்பார்த்திருந்த பணம் வருது. கழுத்தை நெரித்த கடன் சுமை குறையுது. ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி ஆரோக்கியத்திலுமே முன்னேற்றம் உண்டு. உத்தியோகம் மற்றும் தொழில நல்ல ஏற்றம் உண்டு. உத்தியோகத்துல பணி சுமை அதிகமா இருந்தாலும் முயற்சிக்கு உண்டான பலன் கை மேல் உண்டு. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் உருவாகுது. அரசியல் புள்ளிகள், லாட்ரி, சந்தை சார்ந்த விஷயங்கள்ல ஜாக்பட் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை எதிர்பார்த்த பணியிட மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் மேஷத்திற்கு சிறப்பான நாட்கள் தான்.
இதோட நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ராகவேந்திர கோயிலுக்கு போயிட்டு அடிக்கடி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நன்மைகள் தொடர்ந்து கிடைக்கும். இதோட நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு முருகப்பெருமான் மகாலட்சுமியான வழிபாடு பண்ணுங்க. தினம் வந்து கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யறது நல்லது. சனிக்கிழமையில சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்யறதும் சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதும் சிறப்பு. அதே போல முதியவர்கள், அப்புறம் வசதி வாய்ப்பு இல்லாத குழந்தைகள், இவங்களுக்கெல்லாம் வந்து உதவி பண்ணுங்க. சனி பகவான் சந்தோஷப்படுவாரு. வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றுறது சிறந்த பலன்களை கொடுக்கும். இதோட வெள்ளிக்கிழமையில ஆதிபராசக்தி அன்னையை வணங்குவதால நன்மைகள் உண்டுங்க. இதோட சனிக்கிழமையில விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் எண்ணெயால தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய காரிய தடைகள் வெற்றி உண்டாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கவலைகள் தீரும். ஆனா இவ்வளவுதாங்க, ரொம்பலாம் வருத்தப்படாதீங்க. அப்படி ஒண்ணும் இந்த வருஷத்துடைய இவ்வளோ நாள் பட்ட கஷ்டங்கள் மாதிரியே இந்த வருஷமும் முடிஞ்சு போய் அடுத்த வருஷத்துக்கும் உங்களுடைய கஷ்டங்களை நீங்க தூக்கிட்டு போவீங்கன்னு நினைச்சிடாதீங்க. எல்லாமே முடிஞ்சிருச்சு. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே மேஷத்திற்கு ஆனந்தத்தை கொடுக்க போகுது. ஆனந்தம்னா என்ன? நிலையானது. மகிழ்ச்சிங்கிறது தற்காலிகமானது. புரியுதுங்களா? கடவுள்கிட்ட கூட இப்படியே வேண்டுங்க, நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். எதுக்குங்க வருத்தப்படுறீங்க? நீங்க ரொம்ப நல்லவங்க. தெய்வத்தை நம்புறீங்கல்ல, இனி உங்களையும் சேர்த்து நம்புங்க, மத்த யாரையும் நம்ப வேணாம். புரியுதுங்களா? தெய்வத்துடைய துணையும் உங்களுடைய துணையும் உங்களுக்கு மிகப்பெரிய பலம். உங்களுடைய பலத்தை புரிஞ்சுக்கிட்டு இனி வேலையை தொடங்குங்க. வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்ப முருகப்பெருமானுக்கு ஒரு கோஷத்தை போட்டு ஒவ்வொரு நிமிஷத்தையும் வெற்றியோட கொண்டாடுங்க. வாழ்க வளமுடன்.